வணக்கம், நான் உங்கள் ஆகாஷ். ஃப்ரெண்ட்ஸ், லோடு வந்து செட் ஆயிடுச்சுங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூருங்க. உரங்க தூத்துக்குடியிலேருந்து பெங்களூருங்க. லோடு ஏற்ற நம்ம அண்ணன் கிளம்பிட்டாரு. லோக்கல் டிரைவர் ஒருத்தர், நம்ம அண்ணன் ஒருத்தருங்க. நான் போகலையான்னு கேட்டிங்கன்னா போகலங்க, எதுக்கு அப்படின்னு போகல. ரெண்டே பேர் தான் போகணுமா, ஒருத்தர் லோக்கல் டிரைவர் வரேனாரு. சரி நான் அப்படின்னு சொல்லி நான் இறங்கிக்கிறேன். இந்த தண்ணியெல்லாம் இங்கே இருக்குங்க, நான் பார்த்துக்கினேன் அப்படியே ஜம்முன்னு இங்கே இருக்கலாம். நம்ம அண்ணன் லோடு ஏற்றி கிளம்பிட்டாங்க. போயிட்டாங்க போயிட்டாங்க. தூள் ஓடுதுன்னு சொல்லி சட்டரை விட்டுக்கிறோம் உங்களுக்கு. அண்ணன் லோடு ஏற்றின இடத்துக்கு போனாங்களேங்க. டைம் பார்த்தா ரெண்டரை ஆகுது. ரோட்டில் தான் நின்றுக்கிறவங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரோட்டில் தான் இருக்கிறான். கொசு உச்சத்துக்கு இருக்குதுங்க. படுக்கலான்னு சொல்லி சும்மா அங்கே திண்ணை மேலே இருந்துச்சு, திண்ணை மாதிரி இருந்துச்சு. அங்கே படுத்து பார்த்தா கொசு கை காலை எல்லாத்தையும் பிடிங்கி சாப்பிடுது. சரி ஃபோனாக நோண்டலான்னு பார்த்தா ஃபோனில் சார்ஜு நாலு பர்சன்ட் தான் இருக்குது. நாலு பர்சன்ட் தான் இப்போ நான் வீடியோவே ஷூட் பண்ணியிருக்கிறேன். நம்ம அண்ணன் எத்தனை மணிக்கு வராங்க என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. வந்த உடனே நான் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஆனால் பொழப்பு இப்படி நாரும் நான் எதிர்பார்க்கலங்க. ஆனால் அருமையாக இருக்குதுங்க வாழ்க்கை. ரோடே ஃபுல் அனாதே இருக்குதுங்க, எதுவுமே இல்லை. அங்கே ஏதோ ஒரே ஒரு வண்டி வருது. சாமி. லோடு ஏற்றி கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபோர் ஆகுதுங்க. அண்ணன் மூணு மணிக்கு தான் வந்தார். ஆ மூன்றரை ஆயிடுச்சு. கடவுளோட சோதனை பார்த்தீங்களாங்க. இப்போ இன்னொரு செட்டு டயர் எடுக்கிற மாதிரி வந்துருச்சுங்க. இது படக் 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 படக்கில் ஓடுதுங்க. சொட்டை அடிச்சுன்னு இப்போ எடுத்துக்கணும். நாமக்கல்ல எடுத்தாலும் சரி, இப்போ போகிற வழியில அப்படியே எடுத்து போட்டுக்கலாம்னுங்க. ஃபுல்லாக ஆடுதுங்க, சவுண்டு எங்கெங்கேயோ வருது. வரல. மீதி எல்லா டயரும் சூப்பருங்க, அது மட்டும்தான். போன டைம் அந்த செட் எடுத்து போட்டுச்சு, அந்த பக்கம் இப்போ தூக்கி அதை தூக்கி இங்கே போட்டு ஹவுசிங்கில் ஹவுசிங்கில் தூக்கி டம்மிக்கு போட்டுடலாங்க. பார்த்துக்கலாம் விடுங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு இருபத்தஞ்சு ஆகுதுங்க. ஆ அண்ணே அவ்வளோதான். இந்த டயரை மாற்றிட வேண்டியது இன்னைக்கு. வியூ மட்டும் சூப்பராக இருக்குங்க. வந்து என்ன முடிவு பண்ணுகிறேன் அப்படின்னா, நாமக்கல்ல டயர் போட்டுனே போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுகிறேங்க. அப்படியே வீட்டுக்கு போயிட்டு தருமபுரியில் குளிச்சுட்டு நைட்டு கிளம்பலாங்க. இப்போ போய் டயர் போடலாம்.
பாட்டிக்கு ஃபோன் பண்ணாங்க. பாட்டி என்னன்னா காத்தால மூணு மணிக்கே லோடு இறக்கி விட்றோன்னு சொல்லிட்டான். போகிறதுல எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. சம்பவம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து எம்ஆர்எஃப் டயர் கடை எல்லா கடையுமே லீவுங்க. நாமக்கல் இருந்து தருமபுரி வரைக்கும் லைனாக ஃபோன் பண்ணியாச்சு, எல்லா கடையுமே லீவு. அதனால வண்டி இன்னைக்கு இங்கே தருமபுரியில நிற்க போகுதுங்க. நாளைக்கு டயர் எடுத்து போட்டு இருந்தா போகிறோம். சரி பெங்களூர்ல எடுத்து மாட்டிக்கலாம் அப்படின்னா இருக்கிற டயரை எங்கே விற்கிறதுன்னு தெரியல. அதோட விலை கூட இருக்குதுங்க. இங்க இங்க டயரோட விலை ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி நைன் இருந்துச்சு அப்படின்னா அங்கே ஃபிஃப்டி ஃபைவ் சொல்றாங்க. நம்ம சிக்கல்ல மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி வண்டி நிக்க வச்சாச்சு. பாட்டி வேற நான் ஃபோன் பண்ணி காத்துல வந்துடலாம் இறக்கிடலாம் அப்படின்னு வேற சொன்னோம். பாத்துக்கலாங்க என்னதான் ஆகுது அப்படின்னு சொல்லி, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கே அப்படின்னு சொல்லி பாக்கலாம். இல்ல என்னென்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க மட்டும் சொல்லுங்க. சொல்லுங்களா அவங்களோட கருத்து வேறுபாடுகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு. போய் புது டயர் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நம்ம வண்டி வருது. செட் டயர் மாட்டலாமா? மாட்டிடலாம். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடுவில் எங்கேயும் வேலை வைக்கலைங்க. அது வரைக்கும் சந்தோஷம் தான். ஜாக்கி இருக்குது, ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க, எல்லா டயரும் நல்லா இருக்கு. புதுசாக லைட் போட்டாச்சுங்க. மழையில ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த லைட் பவர் கம்மியாக இருக்கிறனால இந்த லைட் எடுத்து அங்கே போட்டுற மாதிரிங்க ஐடியா. இது ஒரு லைட்டு, இது ஒரு லைட்டுங்க, ரெண்டு லைட்டு போட்டாச்சு. இனிமேல் அது எப்படி தெரியாதுன்னு பார்த்துடலாம். ரோடு பெங்களூர் நோக்கி பயணங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினோரு மணி ஆகுது. கிளம்பிட்டுங்க. லைட் வியூலாம் சூப்பராக இருக்குங்க. பாயிண்ட்டுக்கு விட்டாச்சுங்க. சூரியன் உதிக்கிறான். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு மணிங்க. மூணு மணிக்கு இறக்குறேன்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. இப்போ ஏழு மணி விட்டாங்க. இங்கே இருக்க அண்ணா கழட்டி விடுங்களே அண்ணா, இது கழட்டி விடுங்களே. அவரு வாங்கின பாட்டி வந்து இங்கே எங்கேயும் கழட்டிருந்தாங்க பார்த்தோம். இந்த எங்கே பாருங்க, ரொம்ப தங்கமான ஆள் பொழுதுங்க.
ஏழு மணி பாயை மடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுங்க. கரெக்டாக ஏழரை ஆயிடுச்சு. இப்படி காற்றுல மடிக்க வச்சாங்க, அது வரைக்கும் சந்தோஷம் தான். இது ஏதோ கவர்மெண்டோட ஸ்கீம் மாதிரியே தெரியுதுங்க. இங்க பாருங்க, இது ஒரு ஃபோட்டோலாம் இருக்கு. வண்டியில சமையல் வந்துங்க பீக்கிங்க குழம்புங்க.
என்ன கணக்கா தெரியல. வீட்டுல எங்க அம்மா இருக்கிறதில்ல, எப்படி கரண்ட் பில் வருது?
லோடு வந்து இறக்கினே இருக்கிறாங்க.
ஃப்ரிட்ஜ் மட்டும் தான் வருது.
ஆ அடிக்கடி பிடி போகுது. சோறு வந்து வச்சாச்சுங்க, சோறு ரெடியா இருக்கு. குழம்பானோடனே அப்படியே ஜம்முன்னு சாப்பிடுத்தாங்க. அந்த இடத்துல பாதி லோடு இறக்கியாச்சுங்க. மீதி பாதி லோடு நம்ம காத்தால ஒரு நாலு மணி அப்படிதான் வந்தோம். நாலு மணிக்கு எங்க இருந்தாங்களோ அங்க அங்க இருந்தோம். நாலு மணிக்கு அந்த ஜேசிபி நிக்குது இல்லைங்க, அங்க இருந்தோம். இப்ப அங்கிருந்து இங்க எடுத்து வந்து விட்டாச்சு. அந்த இன்னும் ஊருக்குள்ள இவங்களுதே கடை இருந்துச்சான், அங்க போய் இறக்கி முடிச்சுட்டு அடுத்து இங்க வந்தாச்சுங்க. அங்க அவ்வளவுதான் இடம் இருந்துச்சான். இவ்வளவு இறக்கி விட்டாங்க அப்படின்னா ஜம்மு நம்ம அடுத்த லோடு என்னன்னு சொல்லி பார்க்க ஆரம்பிக்கலாங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைன் செவன்டீன். அவ்வளோதாங்க. போய் அப்படியே சாப்பிட்லாம். சமையல் செஞ்சாச்சு, சாப்பிட்டு அப்படியே பொறுமையாக லோடு கேட்க ஆரம்பிக்கலாம். கடைசியாக இன்னொரு நாலு எட்டு இருக்குங்க. அந்த வண்டி ஏற்றி விட்டு நம்ம வண்டிக்கு வரோம் அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டென் எயிட்டீன் ஆகுதுங்க. லோடுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைங்க. நம்மளோட வேலை என்னவோ கேட்டுனே இருக்கலாம், கதவை தட்டினே இருக்கலாம். அது மட்டும் தான் நம்மளோட வேலை. கதவு எந்த கதவு திறந்தாலும் சரி ஏதோ ஒன்று ஏற்றிக்கலாம். ஓகே, ஏற்றிடலாம் தான் பார்க்குறா. பார்ப்போங்க என்னத்தான் நடக்குது அப்படின்னு. நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு சொல்லி போகலாம். நம்மளோட வாய்ப்பையும் வழிகாட்டியும் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். முயற்சி மட்டும் தான் நம்மளதான் இருக்கணும். அடிச்சு விடலாம், கதவு தட்டினே இருக்கலாம். எந்த கதவு திறக்குதோ அது ஆண்டவர் மேலே விட்டுருந்தாங்க. நிச்சயமா திறக்கும், திறக்காதெல்லாம் இருக்காது. இவ்வளோ தூரம் வந்தாச்சு, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. உன்னால முடியுதுன்னா என்னால் முடியுது. வந்து சாதாரணமான ஆளுன்னு நினச்சிக்கிறது வேணாங்க. கொஞ்சம் வேற மாதிரி நினைக்கலாம். அனுபவம் போட்டு தான் வேலை பண்ணணும் அப்படின்னா அது அனுபவம் வந்து வலியும் வேதனையும் அதிகமாக தரும். என்ன இருந்தாலும் சரி துணிஞ்சு இறங்கிடலாம். அது என்ன ஆபத்து வந்தாலும் சரி ஃபேஸ் டு ஃபேஸே பார்த்துக்கலாம். அனுபவத்தை எல்லாத்தையும் நம்ம வாங்கிக்கின்னு நம்ம எப்படி ஒரே அட்டம்ப்டில் பாஸ் ஆகுறது அப்படின்றத மட்டும் தான் நம்ம குறிக்கோளை வச்சுக்கணும். வேற எந்த மாதிரி மூக்கம் நுழைச்சாலும் வேலை ஆகாது. மூணே வாரத்துல சொல்லணும் அப்படின்னா சாதிக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் படைக்கிறதுக்கும் அதுக்கு முடிவே கிடையாதுங்க. எண்டே இல்லை அதுக்கு. என்ன வேணா துணிஞ்சு துணிஞ்சு பண்ணினே இருக்க வேண்டியதாங்க. ஒரு நாள் என்ன பண்ணணும்னா நம்மளை அசிங்கமாக பேசின ஆளெல்லாம் புகழ்ச்சியாக பேசணுங்க. அந்த மாதிரி நம்மளோட பதிலடி இருக்கணும். நம்மளுக்கு யாரானா ஆணவம், அதிகாரம், வலிமை, அதனால யாருன்னா தீங்கு செய்யணும் கெட்ட செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் என்றைக்குமே நம்ம வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் ரொம்ப அவசியங்க. எப்பயுமே ஆணவத்தோட பேசவே கூடாது. அவங்க பேசினா பேசிக்கிட்டோம், நம்ம எப்பயுமே நம்ம பொறுமையை கையாளுவோங்க.
நம்ம எப்பயுமேங்க நம்மளோட திறமையை வளர்த்திக்கலாம், நம்மளோட வசதியை வளர்த்திக்கலாம், நம்மளோட அறிவை வளர்த்திக்கலாம். அதுதாங்க சிறந்த பதிலடியாக இருக்கும். எப்பயுமே அதை தான் நான் நினைக்கும். நீதி நேர்மை ஒருபோதும் சாகாதுங்க. நம்மளோட உழைப்பு ஒரு நாளும் வீண் போகாதுங்க. மழை வேறு லைட்டாக தூத்துல போடுது. இன்னொரு மூணு அட்டி இருக்குங்க. வேகமாக இறக்கி விட்டாங்கன்னா பரவாயில்ல. தெரியுதுங்களா? நல்லாவே தூத்துல போடுதுங்க. வெற்றிகரமாக லோடு இறக்கி முடிச்சாச்சுங்க. இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட அன்பு ஆதரவும் எப்போ பூரா கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுங்க. அடுத்து என்ன லோடு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேங்க. சரிங்க, பாய்ங்க.